Madurai. இந்த பெயரை கேட்டாலே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் கோயிலும் மல்லிகை பூவும் தான். ஆனால் இதே மதுரையின் இன்னொரு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய இருண்ட உலகம் இயங்கி வந்தது உங்களுக்கு தெரியுமா? அது மேலூர். அங்கே மலைகள் காணாமல் போனது மட்டும் அதிசயமல்ல, அந்த மலைகளுக்கு அடியில் மனிதர்களும் காணாமல் போயிருக்கிறார்கள். 65,000 கோடி ரூபாய் ஊழல், அதை மறைக்க மனித ரத்தம் சிந்தப்பட்டதா? இது வெறும் வதந்தியல்ல, அரசாங்க அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இருக்கும் அதிர்ச்சித் தகவல். 2011க்கு முன் மதுரையின் மேலூர் பகுதி கிரானைட் கற்களின் ஸ்வர்க்க பூமி. ஆனால் சட்டப்படி ஒரு மலையை வெட்ட அனுமதி வாங்கினால் சட்டவிரோதமாக 10 மலைகள் வெட்டிக் கடத்தப்பட்டன. அரசுக்கு சேர வேண்டிய வருமானம் தனிநபர்களின் பாக்கெட்டுக்குச் சென்றது. கண்மாய்கள், நீர்நிலைகள், ஏன் சுடுகாடுகள் கூட ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கே இருந்த மலைகள் இரவோடு இரவாக காணாமல் போயின. ஆனால் இந்த மாபெரும் சாம்ராஜ்யத்தை அசைத்துப் பார்க்க ஒரு நேர்மையான அதிகாரி மதுரைக்கு மாற்றலாகி வந்தார். அவர் பெயர் U Sagayam IAS. 2011 மே மாதம் மதுரை கலெக்டராக சகாயம் பொறுப்பேற்றார். அவருக்கு வந்த புகார்கள் சாதாரணமானவை அல்ல. ஐயா, எங்கள் ஊரிலிருந்த மலையை காணவில்லை, எங்கள் விவசாய நிலத்தை அழித்து விட்டார்கள் என்று மக்கள் கதறினார்கள். சகாயம் விசாரணையில் இறங்கினார். ஆனால் Granite Mafia சும்மா இருக்குமா? மிரட்டல்கள் வந்தன. உயிருடன் திரும்ப மாட்டீர்கள் என்று எச்சரிக்கைகள் வந்தன. ஆனால் சகாயம் அஞ்சவில்லை. சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட கற்களை மறைக்க அவர்கள் நீர்நிலைகளுக்கு அடியில் கற்களை பதுக்கி வைத்திருந்தார்கள். ஆரம்பத்தில் இது 16,000 கோடி ரூபாய் இழப்பு என்று நினைத்தார்கள். ஆனால் தோண்ட தோண்ட பூதம் கிளம்பியது. அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு சுமார் 65,000 கோடிக்கும் மேல் இருக்கும் என்று கணக்கிடப்பட்டது. ஆனால் பணத்தை விட பெரிய விஷயம் ஒன்று காத்திருந்தது. விசாரணையின் போது சேவற்கொடியான் என்ற முன்னாள் டிரைவர் கொடுத்த வாக்குமூலம் இந்த வழக்கின் திசையையே மாற்றியது. அந்த டிரைவர் சொன்னது இதுதான்: ஐயா, ஒவ்வொரு முறை புதிதாக ஒரு மலையை வெட்டும் போதும் Narabali கொடுப்பது வழக்கம். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை அனாதையாக பிடித்து வந்து அவர்களை பலி கொடுத்து அந்த உடல்களை அதே குவாரியில் புதைத்து விடுவார்கள்.
கேட்கவே கொடூரமாக இருக்கிறதல்லவா? இதை நிரூபிக்க சகாயம் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார். இரவோடு இரவாக சுடுகாட்டிற்கே சென்று உடல்கள் புதைக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட இடத்தை தோண்டி பார்க்க உத்தரவிட்டார். சாட்சியங்களை யாரும் அழித்துவிடக்கூடாது என்று அந்த இரவு முழுவதும் இடுகாட்டிலேயே படுத்து உறங்கினார் சகாயம். மறுநாள் காலை 7 அடி ஆழத்தில் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. ஒரு குழந்தை, ஒரு ஆண், ஒரு பெண், மொத்தம் 4 உடல்கள். இது உண்மையிலேயே நரபலியா அல்லது விபத்தா? அந்த எலும்புக்கூடுகள் யாருடையது? 65,000 கோடி ஊழல் வழக்கில் அடுத்து நடந்தது என்ன? மதுரையை உலுக்கிய இந்த வழக்கின் முழு பின்னணியை அடுத்த பாகத்தில் விரிவாக பார்ப்போம்.